நமது குடும்பங்களில் வந்து நிறைய ஆண்கள் திருமணமாகாமல் இருப்பாங்க, நிறைய பெண்கள் திருமணமாகாமல் இருப்பாங்க. நான் பண்ணாத பரிகாரம் இல்லை, போகாத கோவில் இல்லை, ஐயர் சொல்கிறதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன், பூசாரி சொல்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஜாதகக்காரர்கள் ஜோசியர்கள் இவங்க சொல்கிற எல்லாம் பண்ணியாச்சு சாமி. அதே மாதிரி வந்து சொல்லுவாங்க, என் பையனுக்கு திருமணம் நடக்கல சாமி, என் பொண்ணுக்கு திருமணம் நடக்கல சாமின்னு சொல்லுவாங்க. இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இது ஒரு வகையான ஏவல் தோஷம், செய்வன தோஷம். அப்படி பாதிக்கப்பட்ட எந்த குடும்பமாக இருந்தாலும் நீ கவலைப்பட வேண்டாம், நமது ஆலயத்துக்கு வாங்க. அம்பாள் நிச்சயமாக இவை அனைத்தும் முறித்து உங்களுக்கு ஸ்ரீ சக்கர பூஜை மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு தீர்வு, நல்ல தீர்வு கொடுப்பா. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து நமது குடும்பங்களில் வந்து நிறைய ஆண்கள் திருமணமாகாமல் இருப்பாங்க, நிறைய பெண்கள் திருமணமாகாமல் இருப்பாங்க. அவங்க அந்த ஜாதகமெல்லாம் போய் பார்க்குறப்ப ஐயர், பூசாரி, ஜோதிடர் இவங்க எல்லாம் பரிகாரம் கொடுப்பாங்க. அந்த பரிகாரம் அனைத்தும் செஞ்சிருவாங்க. அப்படி பார்க்குறப்ப நம்ம ஆலயத்துக்கு கூட வந்து சொல்லியிருப்பாங்க, சாமி நான் பண்ணாத பரிகாரம் இல்லை, போகாத கோவில் இல்லை, ஐயர் சொல்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், பூசாரி சொல்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஜாதகக்காரர்கள் ஜோசியர்கள் இவங்க சொல்ற எல்லாம் பண்ணியாச்சு சாமி, போன கோயிலுக்கே பத்து வாட்டி போய் கூட நான் பரிகாரம் பண்ணிக்கிறேன் சாமி, ஆனால் எனக்கு திருமணம் நடக்கல. அதே மாதிரி வந்து சொல்லுவாங்க, என் பையனுக்கு திருமணம் நடக்கல சாமி, என் பொண்ணுக்கு திருமணம் நடக்கல சாமின்னு சொல்லுவாங்க. இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இது ஒரு வகையான ஏவல் தோஷம், செய்வன தோஷம். இந்த செய்வன தோஷமாகப்பட்டு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இது வந்து இப்போ ஒரு உங்க பையன் வந்து வேறொரு பொண்ணு கூட அஃபேர்ல இருந்து ஒரு கள்ள உறவோடு இருந்திருக்காரு அப்படின்னா அந்த பொண்ணாகப்பட்டது உங்க பையனுடைய போட்டோவும் துணியும் பச்சிலை சார்ந்த ஒரு வேரும் சேர்த்து அந்த வேரை வந்து நான் பெயரை வெளியிட விரும்பல. அப்படி பார்க்குறப்ப இவை அனைத்துமே வந்து ஒரு பூசாரி வந்து எடுத்து அவங்க அவங்கள்ட்ட இருந்து வாங்கி அவங்களுக்கு ஒரு கெட்ட செய்து எரிச்சு கரைச்சி விட்டுருவாங்க. கரைச்சி விட்டுட்டாங்கன்னா எங்கே போய் நீங்கள் பொண்ணு பார்த்தாலும் உங்கள் பையனுக்கு திருமணம் ஆகாது. இந்த கெட்ட செய்யக்கூடிய பூசாரி ஆகப்பட்டது பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த பொண்ணுக்கிட்ட இந்த கெட்டதை பணத்தை வாங்கிட்டு செஞ்சிருவாங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்கள் பையனுக்காகப்பட்ட திருமண காரியமாகப்பட்டது பத்தாண்டு காலம் தள்ளி போய்கிட்டு இருக்கும், இருபது ஆண்டு காலம் தள்ளி போயிட்டு இருக்கும். அப்படி வந்து பார்க்குறப்ப இந்த ஏவல் தோஷமாகப்பட்டது நம்ம அம்பாள் வந்து உங்களுக்கு காட்டி கொடுப்பா. அதே மாதிரி அதே மாதிரி வந்து உங்களுடைய பெண் குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, இன்னொரு கல்யாண நபரோட வந்து ஒரு அஃபேரில் இருந்து அவங்க கூட பழகி பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா வந்து அந்த நபர் போய் ஒரு மந்திரவாதி கிட்ட இந்த பெண்ணோட போட்டோ, துணி, அதே மாதிரி வந்து அந்த மந்திரவாதி அந்த பச்சைலை துணை கொண்டு சுடாத கலையை மண்பானையில் வைத்து பூஜை செய்து எரித்து ஓடுற தண்ணியில் கரைச்சி விடுறப்ப அவ்வளோ சீக்கிரமாக திருமண பாக்கியம் கைகூடி வரவே வராது. அப்படி பார்க்குறப்ப இந்த மாந்திரிகமாகப்பட்டது நமது தமிழ்நாட்டிலே மிகவும் நடந்து கொண்டிருக்கிறது. பணத்துக்கு ஆசைப்பட்டு கெட்ட மந்திரவாதிகள், கெட்ட பூசாரிகள், கெட்ட அகோரிகள் வந்து இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பாதிக்கப்பட்ட எந்த குடும்பமாக இருந்தாலும் நீ கவலைப்பட வேண்டாம், நமது ஆலயத்துக்கு வாங்க, மிளகாயாக குருதி பூஜையில் கலந்து கொள்ளுங்க. அம்பாள் நிச்சயமாக இவை அனைத்தும் முறித்து உங்களுக்கு ஸ்ரீ சக்கர பூஜை மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு தீர்வு, நல்ல தீர்வு கொடுப்பா. குருதி பூஜை மூலியமாக ஒரு நல்ல தீர்வு கொடுப்பா. திருமணத்தை நடத்தி வைப்பா. அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை அம்பாள் வந்து அளி அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை வந்து அம்பாள் வந்து உருவாக்கி கொடுப்பாள். அப்போ அதே மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை எந்த குடும்பத்தில் இருந்தாலும் இன்னைக்கு கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க, மிளகாய் யாகம் குருதி பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு திருமண பாக்கியம், எப்பேற்பட்ட manthrigam செய்தால் கவலை கொள்ள வேண்டாம், திருமண பாக்கியம் அம்பாள் நடத்தி வைப்பாள். அம்மே நாராயணா.